Palali வீதியை முகப்பாக கொண்ட ஒரு அஞ்சு பரப்பு காணி வந்து ஊரலு எங்கே கல்யாண மண்டபத்துக்கு முன்னால் வந்து விற்கிறதுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி ரோட்டில் வந்து நாங்கள் ஊரலு பிள்ளையார் கோயில் எல்லாம் தாண்டி எங்கே மண்டபத்துக்கு போயிருக்கோம். எங்கே மண்டபத்துக்கு நேராக முன்னுக்கு இருக்குது. ஒரு எங்கே மண்டபத்துக்கு நேராக முன்னால் இருக்கிற காணி பலாலி ரோட்டையே முகப்பாக கொண்ட ஒரு காணி. இந்த காணி மொத்தம் வந்து அஞ்சு பரப்பு. ஒற்று பரப்பு வந்து உரிமையாளர் சொல்லப்படுற விலை வந்து ஒரு கோடி பத்து லட்சம் ரூபா. நீங்கள் காணியை பார்த்துட்டு நாங்கள் விலையில் வந்து எங்கள்கிட்ட கதைச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா மூன்று பக்கம் வந்து மதில் இருக்குது. இந்த இந்த காணிக்கு வந்து மூன்று பக்கம் வந்து மதில் இருக்குது. பட் இதுலேருந்து ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தான் புண்ணாக்கட்டவுன் சந்தி இருக்குது. மற்றது பஸ் ரூட் எல்லாம் அடிக்கடி பலாலி வீதின்னு சொல்லிக்கல பஸ் ரூட்டோடையே இருக்கிற காணி இந்த காணி. இந்த காணி தொடர்பான விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் எங்களுக்கு தொடர்பு கொண்டால் உங்களுக்கு காணி தொடர்பான சகல விவரங்களும் உங்களுக்கு நாங்கள் தரக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த காணி. இதில் வந்து ஒரு மண்டபம் கட்டவோ அல்லது ஒரு கடைகள் அமைக்கவோ அல்லது ரெண்டு அல்லது மூன்று வீடு கட்டவோ ஒரு பொருத்தமான ஒரு காணி. காணிக்குள்ள வந்து கிணறும் இருக்குது. இந்த காணிக்குள்ள வந்து ஒரு கிணறும் இருக்குது. அதை விட மூன்று பக்கம் மதில். இதுதான் அந்த காணி. அருகில் வந்து ஒழுங்காக போகிற வழியாக வந்து நீங்கள் இப்போது காணி பிரிக்காமையே நீங்கள் பின்னுக்கு வீடு முன்னு கடையும் அப்படி கட்டக்கூடிய ஒரு வசதியும் இந்த காணியில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு உங்களோட விவரங்களுக்கு எங்களோட தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டால் நாங்கள் மேலதிகமான தகவல் ஏதாவது தேவைப்பட்டால் உங்களுக்கு தருவோம்.